வணக்கம் தோழர்களே. கழுதைகளுடன் வாக்குவாதம் செய்யாதீர். கழுதை ஒன்று புலியிடம் கூறியது, புல் நீல நிறமானது என்று. புலி அதற்கு இல்லை, புல் பச்சை என்றது. விவாதம் சூடுபிடித்தது. இருவரும் நடுவர் மன்றத்தை நாட முடிவு செய்தனர். இதற்காக அவர்கள் காட்டின் ராஜாவான சிங்கத்தின் முன் சென்றனர். கழுதை உடனே கத்த ஆரம்பித்தது. அரசே, புல் நீல நிறம் என்பது உண்மைதானே? சிங்கம், ஆம், உண்மை, புல் நீல நிறமானது என்றது. புலி என்னுடன் உடன்படவில்லை மற்றும் முரண்படுகிறது மற்றும் என்னை எரிச்சலூட்டுகிறது. தயவு செய்து அவரை தண்டிக்கவும் என்றது கழுதை. புலிக்கு ஐந்து ஆண்டுகள் மௌன தண்டனை விதிக்கப்படும் என்று அரசர் உத்தரவு போட கழுதை மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து தன் வழியில் சென்றது. புலி அரசரின் தண்டனையை ஏற்றுக்கொண்டது. ஆனால் புலி சிங்கத்திடம் தண்டனையை கடைபிடிக்கும் முன் கேட்டது, அரசே, நீங்கள் ஏன் என்னை தண்டித்தீர்கள்? எல்லாவற்றிற்கும் மேலாக புல் பச்சையாக இருக்கிறது என்பது உலகறிந்த உண்மை. அதற்கு சிங்கம், உண்மையில் புல் பச்சைதான் என்றது. அப்படியானால் என்னை ஏன் தண்டிக்கிறீர்கள்? சிங்கம் பதிலளித்தது, புல் நீலமா அல்லது பச்சையா என்ற கேள்விக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கழுதையுடன் வாதிட்டு நேரத்தை வீணடிப்பதும் அதற்கு மேல் அந்த கேள்வியால் என்னை தொந்தரவு செய்வதும் உன்னை போன்ற துணிச்சலான புத்திசாலித்தனமான உயிரினத்துக்கு உகந்ததில்லை என்பதால் தான் இந்த தண்டனை. உண்மை அல்லது யதார்த்தத்தை பற்றி கவலைப்படாத முட்டாள் மற்றும் வெறியருடன் வாதிடுவது நேரத்தை வீணடிப்பதாகும். ஆனால் அவர்களது நம்பிக்கைகள் மாயைகளினால் அடையும் வெற்றி மட்டுமே. அர்த்தமில்லாத விவாதங்களில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். எப்போதும் சரி என்று நினைப்பதுதான். அறியாமை அலறும் பொழுது புத்திசாலித்தனம் அமைதியாக இருக்கும். அறிவாளியாகிய உங்கள் அமைதி அதிக மதிப்புடையது என்பதை உணர்ந்து நடந்தால் வாழ்வு வளமாகும். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.